இந்த கடவுள்கள்ல காத்தல், அழித்தல், படைத்தல் அப்படின்னு மூணு வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்க சிவபெருமான் சைவ சமயத்தோட தலைவர். இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா சிவனோட இன்னொரு பக்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது யாராலையும் தாங்க முடியாத ஒரு ருத்ரமான ஒரு வடிவம் அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமான் நம்ம எல்லாரையும் காக்கிற தெய்வம், நம்ம எல்லாருக்குமே அருள் புரிவாரு, வரம் தருவாரு, எல்லாமே ஓகே. ஆனா சிவபெருமான் தியான நிலை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அவரோட போஸ்டரை பார்த்தாலே ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம் இருக்கும். அவரு தியானம் அப்படின்னு வந்ததும் எங்க உட்கார்ந்து தியானம் பண்ணுவாரு அப்படின்னு கேட்டா சுடுகாட்டுல அப்படின்னு சொல்லுவாங்க. அவரோட ருத்ர தாண்டவமும் சுடுகாட்டை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சில பேரு சிவன் பித்தன் என்றும் சுடுகாட்டில் ஆடும் சடையன் என்றும் பலர் அவங்களும் குழம்பி மத்தவங்களையும் குழப்பி இருப்பாங்க. அத இப்ப நாம உணர போறோம். சுடுகாடு அப்படின்னா இறந்த பயனற்ற உடலை எரிக்கிற ஒரு இடம். உயிர் உடல் அப்படிங்கிற கூட்டுல இருக்கிற வரைக்கும் உயிரினம், உயிரற்ற உடல் பிணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பதுல இருந்து அறுபது ஆண்டு காலம் வாழ்ந்த கூடாகிய உடலை விட்டு உயிர் பிரியும் போது தான் இத்தனை ஆண்டுகள் இருந்த கூட்டுல திரும்பவும் நுழைய முடியாம பரிதவிக்கும். ஒரு வருஷம் வசித்தாலும் ஒரு வீட்டை விட்டு பிரியும் போது ஏற்படுற உணர்வு மாதிரி ஐம்பது அறுபது வருஷங்கள் அது இருந்த கூடு, தனக்குன்னு நிரந்தரமா இருந்த அந்த கூடை எல்லாரும் எரியூட்டிட்டு திரும்பி கூட பார்க்காம போயிட்டாங்க. இன்புற சேர்த்த சொத்து எல்லாம் நமக்கு கிடையாது அப்படிங்கிற மெய்ய உணர்ந்து பரிதவிக்கும் போது மாபெரும் கருணையாளன் நம்ம பெரும் ஈசன் கருணையோட உயிரை தனக்குள்ள ஒடுக்கி அபயம் கொடுக்கிறாரு. இத உணர்த்ததான் அப்பர் பெருமான் திரு அங்கமாலை தேவாரத்துல உற்றார் அருளரோ உயிர் கொண்டு போகும்பொழுது குற்றாலத்துறை கூத்தநல்லால் நமக்குற்றார் அருளோ அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. யார் உதவியும் ஆறுதலும் கிடைக்காம அல்லல் பட்டு பரிதவிக்கிற நேரத்துல கருணையோட அடைக்கலம் தந்து அருளும் மாபெரும் கருணைய உணராம சுடுகாட்டுல ஆடுற கடவுள் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு சிறுமை அப்படின்னு உணரணும். சுடுகாட்டுல மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கிற கடவுள் கிடையாது இவர், அகிலத்தையே ஆட்டு வைக்கிற ஆண்டவன். நம்ம உயிரோட பரிதவிப்ப பொறுக்காம அந்த உயிருக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டி சுடுகாட்டுலையும் எழுந்தருளி நம்ம எல்லாரையும் காக்குறாரு.